ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பெப்பர் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். எல்லாம் மிளகை பற்றி யாரும் நம்ம வந்து சொல்ல தேவையில்லை, எல்லார் வீட்லேயும் இருக்கும். மிளகு செடி தான் அது. அது வந்து பச்சை கலராக இப்போ வந்து காயில் எப்படி இருக்குது பாருங்கள். இலை வந்து வெத்தலை இலை மாதிரி இருக்குது. கா அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக திராட்சை மாதிரி இருக்குது. இதில் ச ஒரு சிலது பழமாக இருக்குது, இப்போ வந்து பிஞ்சுமாவும் இருக்குது, காயுமாவும் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். சிலது ஊதுனது கொட்டி கிடக்கு. அதில் அதில் வந்து பறையலும் பறித்து தின்னுட்டு போயிடும் போல அது. இந்த மிளகு செடி பிளான்ட் வந்து யாரும் பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை வந்து பார்த்துக்குங்க. இப்படி தான் அந்த செடி இருக்குது. விலை வந்து வெத்தலை மாதிரி வந்து இப்போ வந்து கேரளா பக்கமெல்லாம் வந்து பாக்கு மரத்தில் படர விடுவாங்க, தென்னை மரத்தில் படர விடுவாங்க. சிலது பார்த்திங்கன்னா கம்பி வேலி மாதிரி போட்டு படர விட்ருப்பாங்க. அதில் ஏறி தான் பறிப்பாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பூ பிஞ்சு காய் நிறையா இருக்குது. மிளகு செடியை வந்து நான் இப்போ வந்து முதல் டைமாக நேரில் பார்க்குறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த ப்ளா மிளகு செடியை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முதல் தடையாக போர்ட் கேனிங் பார்க்கில் வந்து இந்த மிளகு செடி இருக்குது. நீங்கள் யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பார்த்துட்டு போங்க. மிளகுல வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்பைசி கேலரி அப்படின்னு போட்டிருக்காங்க, ஸ்பைசஸ் கேலரி அப்படின்னு சொல்லி. அதில் வந்து எல்லாத்தோடைய பிளான்ட்டும் இங்கே வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதில் என்னென்ன வகை செடி இருக்குதுன்னு அப்புறம் இன்னும் ஒரு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப கிளியராக தெரியுது பாருங்கள். மிளகு எவ்வளோ கொத்து கொத்தாக எவ்வளோ நெருக்க காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க.